திருவள்ளுவருக்கு மாலை போட்டு திருவள்ளுவர் ஐயாவுக்கு மரியாதை செலுத்தி நாங்கள் தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ள இறங்குறோம் அப்படின்னா பரவாயில்ல. நான் வந்து கட்சி தொடங்குறேன், பெரியாருக்கு மாலை போட்டால் கோவம் வருமா வராது?
பெரியாருக்கு மாலை போட்டதான் இப்போ சிக்கலாயிடுச்சு.
ஏன் போடணும்?
முன்னாடியே வந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட நான் யார் யாருக்கெல்லாம் மாலை போடலான்னு கேட்டு வாங்கி எழுதிட்டு போயிருக்கணும்.
அதெல்லாம் பொது அறிவு இருந்தா அவர் செய்யட்டும். கட்சி நடத்துறாரு இல்லையா?
அவங்களும் ஒரு மாற்று அரசியலுக்காக வராங்கல்ல, நீங்களும் மாற்று அரசியலை முன்வைக்கிறீங்க. அப்போ இது வரைக்கும் ஆட்சியில இருந்து ஆண்ட கட்சிகளை விமர்சிக்கிற அதே அளவு ஏன் இந்த மாற்று கட்சியை விமர்சிக்க?
அந்த கட்சி பேரே தமிழக தெரியாத கட்சி.
அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட போது விஜய் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணப்ப நேஷனல் நியூஸ் அது.
இருக்கட்டும். தளபதி கத்துறவங்களை மட்டும் ரசிகரா வச்சுக்கிட்டு நீ என்ன கட்சி நடத்துறீங்க? நீங்களே வந்து இன்னும் அரசியல் மயப்படலை. நான் வந்து ஒரு நடிகன், I am super star அப்படின்ற ஒரு இதுல இருக்கீங்க. நீங்க முதல்ல அரசியல் மயப்படுங்க, அப்புறம் உங்க தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துங்க. அவங்களும் சினிமா மயப்பட்டு தான் இருக்காங்க, நீங்களும் சினிமா மயப்பட்டு தான் இருக்கீங்க. நாங்க சொல்றது என்னன்னா, தமிழ் தேசியம் சார்ந்த மாற்று அரசியலை நாங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துட்டு வருவோம்.
அவங்களும் அதே தான் சொல்றாங்க,
முட்டையும் சாம்பாரையும் கலந்து ஒரு சாப்பாடு உருவாக்க போறேன் அப்படிங்கிற. நாங்கள் என்ன சொல்றோம், எப்பா நாங்கள் சாம்பார் சாதம் தான்ப்பா அப்படிங்கிறோம்.
விஜய் வந்து வரட்டும், அவர் தமிழர் தானே அப்படின்னு பேசுறது.
வரட்டும், பிரச்சனை இல்லை, வரட்டும்.
அதுக்கப்புறம் லாரியில் அடிபட்டு சாவு அப்படின்னு சொல்றது.
பின்ன வேற என்ன எப்படி சொல்ல முடியும்?
ரெண்டு பெரிய கட்சி இருக்காங்க, இவங்க அவங்கள பார்த்து கூட்டணி இல்லாம நீங்க தேர்தலை சந்திக்கணும்னு சொல்றது இல்லை, அவங்களும் இவங்களை பார்த்து கேட்கறது. ஆனா ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பெரிய கட்சிகளும் கூட்டணியை விட்டுட்டு வந்து நிக்கணுமா?
இருக்கட்டும், என்ன பிரச்சனை?
இல்ல நீங்க வந்து டிமாண்டே பண்றீங்க, நாங்க தனிச்சு நிக்கிறோம், நீங்களும் தனிச்சு தான் நிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா, நில்லுங்கிறோம்.
எதுக்கு நிக்கணும்னு நான் கேட்கிறேன். தவெக பெரியாரை வந்து கொள்கை தலைவராக சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த கட்சி தமிழ்நாட்டில் கொள்கை தலைவர்.
இவ்வளோ நாள் வந்து திராவிட கொள்கை வந்து அடிச்சு சுக்குநூறா உடைக்கும் போது அது உடையிற கட்டத்தில் போயிட்டு அது நீங்க தூக்கி நிறுத்துறீங்க. நாங்கள் வந்து அவனை பழி தீர்க்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். அவனை கிட்டத்தட்ட முடிய போதும் அவன் வாழ்க்கை. அப்போ வந்து அவனை நான் காப்பாத்துறேன், அவனுக்கு நான் சர்வே பண்றேன் அப்படின்னா நாங்கள் எவ்வளோ நாள் எவ்வளோ உழைச்சிருப்போம் திராவிடத்தை உடைக்கிறது. உங்க கட்சியில யாருக்காவது ஒருத்தருக்கு திராவிடனா என்ன, தமிழ் தேசம்னா என்ன தெரியுமா?
தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சீமான் அவர்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ போட்டு காட்டட்டுமா?
பெரியாரை வந்து நாங்கள் படிக்கிறோம்.
நீங்க இப்ப இல்ல இப்ப தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு நீங்க திட்டுனீங்களா இல்லையா?
படிக்கும்போது அவர் இந்த இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு, திட்டினா பேர் என்ன?
உங்கள் அண்ணன் சீமான் அவர்களே அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரே, அந்த விளக்கத்தை நீங்க பார்க்கலையா நான் கேட்கிறேன்.
ஐயா, அவருக்கு இருக்க அறிவு வேற, எனக்கு இருக்க அறிவு வேற.
Arrowroots Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பேசுறதுக்காக தமிழ் தேசிய சிந்தனையாளர் stalin bharathi அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, இப்போ கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியாலும் ஜெயிக்க முடியாது, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனிச்சு நிற்கிறோம்.
ம் ம்
இதே மாதிரி அதிமுக திமுக கூட்டணி இல்லாமல் நின்னாங்கன்னா நாங்கள் தான் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் கூட்டணியோட நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் கூட்டணியை வைக்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
அதான் நாங்கள் யாருமே வந்து நீங்கள் நில்லுங்க, இப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்கங்கிறது வந்து நான் இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
இல்லை அப்படிதான் கேட்குறீங்க. இப்போ நீங்களும் சரி, நீ அப்படிதான் கேட்குறீங்க.
மேலோட்டமாக பேசுகிறத பார்த்தா நாங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிட கட்சிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிடம் தத்துவம்னா தமிழ்நாட்டில் ஓங்கி இருக்கு, நாங்கள் நினச்சா வெற்றி பெற்றுருவோம், 240 எங்களுது தான், இது வரைக்கும் வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா?
ஏன் தனிச்சு நிற்க முடியாதா, ஏன் தனிச்சு நிற்க முடியாதான்னு கேட்குறீங்க. எதுக்கு நிற்கணும்னு கேட்குறேன். இல்லை இல்லை, இனிமே வெற்றி பெற வேண்டாம். இது வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அவங்க தான், இப்போ ஆட்சியில் இருக்கிறதும் அவங்க தான்.
240 தொகுதி வந்து நாங்களே வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிறாங்க இல்லையா? நாங்கள் என்ன சொல்கிறோம், 234 தொகுதி.
234.
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் தத்துவம் வளர்ந்துருக்கு, உங்கள் கோட்பாடும் வளர்ந்துருக்கு, உங்கள் திட்டங்கள் மக்கள் மனதில் நல்லா பதிஞ்சிருக்கு இல்லையா?
சரி, நாங்கள் நிற்கிறோம், எங்கள் தமிழ் தேசிய கொள்கையை வச்சுட்டு நாங்கள் ஒத்தையாக நிற்கிறோம், 8.5% ஓட்டு வாங்கியிருக்கோம், நீங்களும் வந்து தனியாக நில்லுங்க, திராவிடம் பெருசா தமிழ் தேசியம் பெருசாக பார்த்துக்கோங்க.
ம். நீங்க என்ன யாரை சொல்றீங்க?
திராவிட கட்சிகளை சொல்கிறேன், நீங்கள் தான் அவங்க திமுக தான் நேரடியாக சொல்கிறாங்க இல்லையா, திராவிட தத்துவம் தான் தமிழ்நாட்டில் ஓங்கி இருக்கு அப்படிங்கிறாங்க இல்லையா, வர சொல்லுங்க நேரடியாக.
ம். அப்போ திமுகவும் தனியா நிக்கணும், அதிமுகவும் தனியா நிக்கணும்.
நான் நிற்கணும்லாம் சொல்லலை, நீங்கள் சவால் விடுங்க, வாங்க நின்று பார்ப்போங்கிறேன்.
அதுதானே சவால் விட்டா நிக்கிறதுக்கு தானே சவால் விடுறீங்க. அப்ப நிக்கிறத சொல்லலைன்னா அப்ப என்ன அர்த்தம்?
முடிஞ்சா வாங்க, முடியலனா போங்க. யாரையும் வந்து மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து காசு கொடுத்து ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு திணிக்கிறாங்க. இங்கே யாரும் வந்து திணிக்கல. தம்பி வேணும்னா ஓட்டு போடுப்பா, இல்லைன்னா விடுப்பா அப்படின்னு. இது வரைக்கும் திமுக தனியாக நின்னதா வரலாறே கிடையாது.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான் நடுவில் வந்து தனித்து நின்று பார்த்தாங்க.
எந்த வருஷம் என்ன?
எனக்கு ஆண்டு சரியாக வந்து தெரியல, ஆனால் தனித்து 234 தொகுதியிலையும் தனித்து வேட்பாளர் நிற்க வச்சு வெற்றி பெற்றாங்க.
இல்லை, இதை வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
ம்
2016, இது 2016ல அதிமுக வந்து தனிச்சு நின்னாங்க, தனிச்சு நின்னாங்க அப்படின்னு. அப்போ வந்து கருணாஸ் அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆனார். அவர் அதிமுக கட்சியை சேர்ந்தவரா.
ம்
அவர் வந்து முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு தனி கட்சியை வச்சிருக்கிறார். அது கூட்டணியில் இருந்துச்சு.
ம்
இந்த மாதிரியான சின்ன சின்ன இயக்கங்களும் கூட்டணியில் இருந்தாங்க. ஆனா இந்த சின்ன சின்ன இயக்கங்கள், கூட்டணி கட்சிகள்லாம் வந்து அவங்க கூட்டணியில இருந்ததை மறைச்சிட்டு எப்படி நீங்க வந்து அதிமுக தனியா நின்னுச்சுன்னு சொல்றீங்க?
ஒரு சின்ன சந்துக்கும் மெயின் ரோடுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஒரு சின்ன சந்து, சந்தை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஊரே உருவாக்கிடுவேன், தமிழ்நாட்டே உருவாக்கிடுவேன் அப்படிங்கிறீங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ திமுக வந்து நான் என்ன சொல்கிறேன்னா பெரிய பெரிய அமைப்புகளை கூட வச்சிருக்கு. திருமாவளவன் இருக்காரு, இன்னும் பல பல பெரிய பெரிய அமைப்பு இருங்க, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம். அந்த அந்த அமைப்பு கட்சி திமுகவை நம்பி கூட நிக்கிறாங்க.
நிற்கிறாங்க இல்லையா, அதே போல் ஒரு சிறிய அமைப்பு வந்து ஒரு சிறிய அமைப்புகள் வந்து நின்னாங்க.
அப்ப அந்த நேரத்துல அதிமுகவை நம்பி பெரிய கட்சி எதுவுமே நிக்கல, சின்ன கட்சி தான் போய் நின்னுச்சுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், ஒரு சிறிய சிறிய அமைப்புகள்
அப்ப அந்த நேரத்துல பெரிய கட்சிகள் யாரும் அதிமுகவை நம்பலன்னு எடுத்துக்கலாமா?
அவங்களால பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுருமா?
அப்ப அந்த வருஷம் எந்த பெரிய கட்சியும் அதிமுகவை நம்பலன்னு எடுத்துக்கட்டுமா?
ம் ம் நான் என்ன கேட்குறேன், சின்ன சின்ன கட்சிகளால் மாற்றம் பெரிய அளவு மாற்றம் ஏற்பட்டுருமா?
ம்.
அவங்க நீங்கள் சொல்கிறீங்களா அந்த அமைப்பில் வந்து ஒரு கோடி பேர் அவங்க நம்பி ஓட்டு போட்டுருவாங்களா, இல்லை அதிமுக போடுவாங்களா 1 கோடி பேர்?
ம். சரி, ரெண்டு பெரிய கட்சி இருக்காங்க, ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க.
ம் ம்
இவங்க அவங்கள பார்த்து கூட்டணி இல்லாம நீங்க தேர்தலை சந்திக்கணும்னு சொல்றது இல்ல, அவங்களும் இவங்கள பார்த்து கேட்கறது இல்ல.
ம் ம்
ஆனா ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பெரிய கட்சிகளும் கூட்டணியை விட்டுட்டு வந்து நிக்கணுமா?
ம்
இது எப்படி?
விருப்பம்னா வந்து நில்லுங்க தானே, நிக்கட்டும் என்ன பிரச்சனை, நிக்கட்டும் என்ன பிரச்சனைங்கிற.
இல்ல இல்ல, விருப்பம் இருந்தாலும் சொல்றது இல்ல. நீங்க வந்து டிமாண்டே பண்றீங்க, நாங்க தனிச்சு நிக்கிறோம், நீங்களும் தனிச்சு தான் நிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா நில்லுங்கிறோம்.
எதுக்கு நிக்கணும்னு நான் கேக்குறேன்.
ஆமா, உங்க பலத்தை நீங்க காமிக்கணும் இல்லையா, உங்க பலத்தை நீங்க காமிக்கணும் இல்லையா?
எதுக்குங்க நிக்கணும்? அவங்க பலம் திமுகவுடைய பலம், அதான் அதுதான் சொல்றேன்.
அப்போ உங்க தத்துவம் தோத்து போச்சா? அவங்க தத்துவம் தோத்து போச்சா?
திமுக
நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தடவையும் நின்று வளர்ந்துட்டு வருது, ஒவ்வொரு படியா ஏறிட்டு வருது. அப்ப தமிழ் தேசியம் வளருதுனே, அப்ப திராவிடம் தோத்து போச்சா?
ம் ம் திமுக பெரிய கட்சி. அந்த கட்சியை நம்பி தான் விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அங்க இருக்காங்க.
ம்
அவங்க யாருக்கு பலம் நிரூபிக்கணும்? அதே மாதிரி அதிமுகவும் பெரிய கட்சி.
ம் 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 ம்
அவங்க பலம் நிரூபிச்சதுனால தான் அவங்க பெரிய கட்சின்னு மற்ற கட்சிகள் நம்புறதுனால தான் தேமுதிக, பாஜக போன்ற கட்சி அவங்க கூட கூட்டணிக்கு போறாங்க. சரிங்களா? அப்போ ஆல்ரெடி அவங்க ப்ரூவன் கட்சி தான்.
ம்
அப்போ இதுக்கு மேல அவங்க யாருக்கு ப்ரூவ் பண்ணணும்?
அப்போ நீங்கள் ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து அவமானப்படுத்துறீங்களா? என்ன சொல்றீங்க? நீங்கள் சொல்கிறது தப்பு. நீங்கள் ஐயா திருமாவளவன் என்ன சொன்னார்?
ம்.
நான் நினச்சா ஸ்டாலின் ஆட்சியிலேருந்து இறக்கி விட்டுருவேன், நான் நினச்சதால தான் ஸ்டாலினை ஜெயிச்சாரு.
அப்படிலாம் சொல்லலையே.
நாங்கள் இருக்கிறதுனால விசிகா வந்து திமுக காடு இருக்கிறதுனால தான் திமுக வந்து வெற்றி பெற்றது. ஐயா ஸ்டாலின் அவர்களே அழைச்சிட்டு போய் இந்தாப்பா உக்காருப்பா முதலமைச்சர் சீட்லன்னு சொல்லனே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரு.
ஒருவேளை ஒரு அதிசயமா நாம் தமிழர் கட்சி சொல்றதை கேட்டுட்டு அதிமுகவும் திமுகவும் கூட்டணியே இல்லைன்னு நின்னாலும் அந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி தான் தமிழ்நாடு முழுக்க அதிக ஓட்டு வாங்கும்.
ம் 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 ம்
இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை அவங்க பல தடவை ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம்
அப்படி ப்ரூவ் பண்ண ஒரு கட்சியை மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணுன்னு கேட்கறது எப்படி?
திமுக எப்போ ப்ரூவ் பண்ணுச்சு? திமுக எப்படி எப்போ ப்ரூவ் பண்ணுச்சு?
முதல்ல நாம் தமிழர் கட்சி தான் ப்ரூவ் பண்ணணும். 8% வாக்கை வந்து மறுபடியும் தக்க வைக்கணும்.
திமுக வந்து திமுக எந்த ஆண்டுல தான் வந்து கூட்டணி இல்லாம தன்னுடைய பலத்தை, முழு பலத்தை தமிழ்நாட்டில் எப்போ ப்ரூவ் பண்ணுச்சு? எனக்கு அதை சொல்லுங்க. நீங்க தான் பலத்தை ப்ரூவ் பண்ணாங்க, அதனால எல்லா கட்சியும் கூட்டணிக்கு வந்துட்டாங்க, அப்படியே வந்து இணைஞ்சு நின்றுட்டாங்க அண்ணன் தம்பியா அப்படின்னு.
இது வந்து ஒவ்வொரு இந்த கேள்வி எப்போ சரியானதா இருக்கும்னா, ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய கட்சி கூட திமுக மாறி மாறி கூட்டணி வச்சாங்கன்னா நீங்க கேட்குற கேள்வி சரி. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் திமுக தலைமையில தான் கூட்டணி இருக்கு.
நீங்க தான் சொன்னீங்க, இப்ப நைஸா பின்வாங்குறீங்க.
அப்புறம் எப்படி என்ன சொன்னேன் நானு?
நீங்க தான் சொன்னீங்க பலத்தை வந்து நிரூபிச்சாங்க, அதனால தான் வந்து எல்லா கட்சியும் கூட்டணிக்கு இணைஞ்சாங்க. நீங்க நான் என்ன கேட்குறேன், எப்ப எந்த ஆண்டுல திமுக தன்னுடைய பலத்தை நிரூபிச்சுதுங்கிறேன்?
ஆமா, அதான் மறுபடியும் அதுதான் சொல்றேன். பலத்தை நிரூபிக்காமலா இத்தனை கட்சியும் அவங்க தான் வந்து ஆளுங்கட்சி, அவங்க தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒத்துக்கிட்டு நிக்கிறாங்களா?
அத்தனை கட்சி கூட்டணியில் இருக்கிறதுனால தான் திமுக வந்து அதனுடைய பலத்தை நிரூபிக்க முடியுது. சும்மா சும்மா சொல்லாதீங்க, எனக்கு தெரியும். இத்தனை கட்சி கூட்டணி இருக்கிறனால தான் திமுக நிற்கிது. இல்லை திமுக நிற்க முடியுமா? நீங்கள் சொல்கிறபடி எல்லா கட்சியும் அதனால தான் அவங்க கூட கூட்டணி தொண்டர் பலம் அதிகமாக இருக்கும். நானும் ஒரு 5 MLA 10 MLA seat வாங்கிக்கலாம், நானும் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணிக்குவேன், என் கட்சியும் ஸ்டாண்ட் ஆகிடும். மற்ற கட்சியெலாம் வந்து ஒரு சின்ன சின்ன அமைப்பாகவோ இல்லை சாதி கட்சிகளாகவோ நிற்கிது. அந்த எல்லா ஓட்டையும் அந்த கட்சி பிடிச்சி வச்சிருக்கு. அதனால அது ஒரு கொஞ்சம் தொண்டர் பலம் மிகுந்த கட்சியாக, ஓட்டுகள் அதிகமாகக்கூடிய கட்சியாக இருக்குது.
உங்க வயசு இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் தவெகவை தான் விரும்புறாங்க. ஆனா நீங்க வந்து தவெகவை பயங்கரமா அட்டாக் பண்ணி பேசுறீங்க. இப்போ நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி சப்போர்ட்டர், தமிழ் தேசியம் பேசுறீங்க.
நீங்களே சொல்றீங்க இல்லையா?
அவங்க அந்த அளவுக்கு தீவிரமா தமிழ் தேசியம் பேசல, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவங்களும் ஒரு மாற்று அரசியலுக்காக வராங்கல்ல, நீங்களும் மாற்று அரசியலை முன்வைக்கிறீங்க. அப்போ இது வரைக்கும் ஆட்சியில இருந்து ஆண்ட கட்சிகளை விமர்சிக்கிற அதே அளவு ஏன் இந்த மாற்று கட்சியை விமர்சிக்கிறீங்க?
அந்த கட்சி இது வரைக்கும் என்ன கொள்கைன்னே தெரியாம தான் ஓடுது. ஐயா விஜய் அவர்கள் 26ல நிற்பாரா அப்படின்னு தெரியாம தான் ஓடி. அந்த கட்சி பேரே தமிழக தெரியாத கட்சி.
ஆனா அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட போகுது அப்படின்னு விஜய் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணப்ப நேஷனல் நியூஸ் அது தெரியுமா?
ம் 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 இருக்கட்டும். எல்லா கட்சியும் ஆரம்பிக்கப்படும் போது ஒரு பெரிய ஒரு நடிகர் வந்து உருவாக்கப்படும் போது நேஷனல் நியூஸாக தான் மாறும்.
ம்.
பின்ன இந்தியா முழுக்க அவருடைய படங்கள் வந்து ஓடுது.
ரசிகர்கள்லாம் வாக்காளர்களா அப்படியே மாறிடுவாங்க.
ம்
நம்ம பேசலாம், எல்லாத்துக்கும் வந்து ஒரு மதிப்பு இருக்கு, கொள்கைக்கு ஒரு மதிப்பு இருக்கு.
ம்
ஒரு கட்சினா கொள்கை இருக்கணும், எல்லாம் ஓகே தான்.
ம் அதுதான் இல்லைங்கிறோமே.
அட் the end வந்து கொள்கை இருக்குதா இந்த கட்சிக்கு, எல்லாரும் கொள்கைப்படி ஓட்டு போட்டாங்களா, அப்பதான் இவங்களை சிஎம் ஆக்குவோம் அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை.
ம் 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 ம்
ஓட்டு எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிதான். ஸோ கொள்கை இருக்கு இல்லை, அந்த கட்சிக்குன்னு இத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மாஸ் கிரௌட் இருக்கு விஜய் அவர்கள் பின்னாடி.
ம்
ஆனா அதை வந்து நான் யோசிக்கவே மாட்டேன், நான் அப்படியே இஷ்டத்துக்கு ரைட் ஆஃப் பண்ணுவேன் அப்படின்னா
என்ன மாற்று அரசியலை கொண்டு வர போகிறாங்க? எந்த விதமான மாற்று அரசியலை கொண்டு வர போகிறாங்க? நாங்கள் சொல்கிறது என்னன்னா, தமிழ் தேசியம் சார்ந்த மாற்று அரசியலை நாங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துகிட்டு வரோம்.
அவங்களும் அதே தான் சொல்றாங்க.
முட்டையும் சாம்பாரையும் கலந்து ஒரு சாப்பாடு உருவாக்க போகிறேன் அப்படிங்கிற. நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பா நாங்கள் சாம்பார் சாதம் தான்ப்பா அப்படிங்கிறோம். நீ நான் முட்டையும் சாம்பாரையும் கலக்க போகிறேன்.
இப்போ ஒவ்வொருத்தரோட பார்வை தான் வேற. நீங்க சொல்றேன், நீங்க வந்து தமிழ் சொல்ற
கொள்கை ஐயா, முதல்ல ஒரு கட்சியை வெற்றி பெறணும்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் திராவிட கொள்கை மூன்று இருக்கிறது கொள்கை மூலமாக தான். கொள்கை மூலமாக தான் இத்தனை பேர் திராவிட கட்சிக்கு இது வரைக்கும் திமுக ஓட்டு போட்டாங்க.
ஆமாங்க, உங்களுடைய கொள்கை வந்து தமிழ் தேசியத்துக்கு திராவிடம் நேர் எதிர் எதிரிங்கிறது.
அப்பத்துலேருந்து, ஆமாம், அப்பத்துலேருந்து இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
ஆனா அவர் வேற மாதிரி பாக்குறாரு. ரெண்டு சித்தாந்தமுமே இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு அவர் நினைக்கிறாரு.
பொருந்தாதுங்கிற எப்படி பொருந்தும்?
எப்படி பொருந்தான்னு சொல்றீங்க?
பாஜக நாம் தமிழர் கட்சி மாதிரி, அதுவும் இந்துத்துவா தமிழ் தேசியம் மாதிரி எப்படி பொருந்தும்? திராவிடமும் நீங்களே சொன்னீங்க, திராவிடமும் தமிழ் தேசியம் நேர் எதிர் எதிரிங்கிறீங்க.
இல்ல நேரு இல்ல இல்ல நேர் எதிர் எதிரின்னு நீங்க சொல்றீங்க.
அப்புறம் எப்படி நேர் எதிர் எதிரியை நண்பனாக்க முடியும்?
அவரு எதிரி இல்ல.
நாங்க சொல்லல, வரலாற்றிலே அப்படிதான் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
அவர் வந்து
தமிழ் தேசியம் திராவிடத்திற்கு நேர் எதிர் எதிரி தான், வரலாற்றிலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
அவரு இல்ல இல்ல வரலாற்றுல பதியப்பட்டதுன்னா இல்ல. இப்ப நீங்க கட்சி, அதாவது உங்க நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய அரசியல் கருத்தியல் எல்லாம் மாறி இருக்குது.
ம் யார் சொன்ன நாம் தமிழர் கட்சி? நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எப்ப தமிழ் தேசியம் இது?
அதுக்கு முன்னாடி இங்க ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் பிரச்சனை. தமிழ் தேசிய திராவிட பிரச்சனை இந்த அளவுக்கு இல்லை.
அதெல்லாம் கிடையாது ஐயா. அதுக்கு முன்னாடி தமிழரசன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தமிழ் தேசிய கொள்கையை எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் வேர்ல்டு வைடுன்ற மாதிரி.
அவர் திராவிடத்தை எதிரியா நிறுத்தினாரா? அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, எதிரியாக தான் நிறுத்தினாரு.
இல்ல, அப்படியெல்லாம் நிறுத்தல.
சரி, நீங்க சொல்லுங்க, அவர் எப்போ எந்த நேரத்துல
அவர் தமிழ் தேசியத்துக்காக பேசினாரு, அது நல்லா தெரியும், பேசினாரு.
தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டாரு?
இப்ப நீங்க பேசுற அளவுக்கு திராவிடம் தான் எதிரி, திராவிடம் தான் தமிழ்நாட்டை வந்து அழிச்சிருச்சு ஒழிச்சிருச்சுன்னு ஒரு காலமும் அவர்
ம் ம் பின்ன வேற எப்படி திமுக வந்து சீரழிக்காம விட்டுது? தமிழ்நாட்டு முழுமையும் திமுக சொன்னது சாதியை ஒழிப்பு எல்லாம் சரி பண்ணிட்டாங்களா?
இல்ல. திமுக எதிர்ப்பு வேற, திராவிட எதிர்ப்பு வேற.
திராவிடம் தான் திமுக தான் வந்து முழுமையா ஆதரிக்குது, திக ஆதரிக்குது.
இல்ல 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 ரொம்ப சிம்பிள். நீங்க ரெண்டு எதிர் எதிருங்கிறீங்க, அவரு ரெண்டு சித்தாந்தமே தேவைன்னு நினைக்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, திமுக யாரு நினைக்கிறா?
இதுல என்ன தப்பு?
விஜய் நினைக்கிறா.
விஜய் ரெண்டு சித்தாந்தம் தேவைன்னு நினைக்கிறார், என்ன தப்பு?
தேவையில்லைங்கிறேன். எப்படி ரெண்டு சிந்தனையும் ஒன்றாகும்?
ஏன் ஒன்னாக முடியாது?
நான் வந்து என்ன சொல்றேன்னா, திராவிட வரைக்கும் தமிழ்நாடு கெட்டது தான் செஞ்சிருக்கு. எது நல்லது செஞ்சிருக்கு சொல்லுங்க. சாதியை ஒழிப்பு வந்து நாங்கள் ஒழிச்சிடுவோம், சாதியெல்லாம் தமிழ்நாட்டை மாற்றிடுவோம், மாற்றிச்சா?
உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க விலகிருங்க. அதை
இல்லை, நீங்க சொன்னீங்க இல்லையா பெரியார்லாம் செஞ்சாருங்கிறது ஏன் கேட்குறேன்னு.
விட்டுட்டு அது வரைக்கும் விஜய் வந்து அவர் வரட்டும், அவர் தமிழர் தானே அப்படின்னு பேசுறது, அதுக்கப்புறம் லாரியில் அடிபட்டு சாவு அப்படின்னு சொல்றது எப்படி கரெக்ட்?
வரட்டும், பிரச்சனை இல்லை, வரட்டும். பின்ன வேற என்ன எப்படி சொல்ல முடியும்? இவ்வளோ நாளாக நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை திராவிட வந்து திமுக வந்து என்ன பண்ணுது, ஒவ்வொருத்தனுக்கு 200 ரூபா கொடுத்து ஓட்டு போடுறா அப்படின்னு ஓட்டு போட இது வலு கட்டாயமாக பண்ணுது.
என்ன லாரியில் அடிபட்டு சாவுன்னு சொல்லலாமா ஆதரிக்கிறீங்க நீங்க?
இவ்வளோ நாளாக அதை எதிர்த்து எவ்வளோ பாடுபட்டு இதை செஞ்சுருப்பாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு வந்துட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றா சும்மா விட்டுருவாங்களே, எவ்வளோ கோவம் வரும். நம்ம வந்து பேசலை. நான் இவ்வளோ நாளாக தான் இந்த கருத்தியல் ரீதியில் இருக்கேன். எங்கள் அப்பாலாம் தொடர்ச்சியாக இருக்காரு. சீமான் வந்து 2009லேருந்து கஷ்டப்பட்டு பேசி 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 36 லட்சம் மக்களை இப்போ தான் கொண்டு வந்திருக்காரு. 15 வருஷமாக உழைச்சி. நீ திடீர்னு வந்துட்டு திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்று போடா அப்படின்னா எவ்வளோ கோவம் வரும்.
இல்லை, இப்போ வந்த உடனே மொத மாநாட்டிலே இவ்வளோ கூட்டம் வந்தது, அவருக்கு இவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌடு இருக்குங்கிறது தான் கோவமா இருக்கா அப்போ?
ம் மாஸ் க்ரௌடுலாம் என்ன மாஸ் க்ரௌடு?
இல்லை, நீங்க தான் சொன்னீங்க 15 வருஷமா நாங்கள் பேசி பேசி இப்படி கொண்டு வரோம்னு.
10 லட்சம் பேர் வச்சா எத்தனை சதவீதம் ஓட்டு வரும்? சரி, மாநாட்டில் வந்து அனைத்து பேரும் ஓட்டு போட்டுருவாங்க. 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் ஓட்டு வரும்?
நீங்க வாங்கின 8% கூட வராது, அதோட கம்மியாக தான் வரும்.
கதை அப்படியே தானே வரும்.
ம்.
அப்புறம் சொல்கிறீங்க மாஸ் காட்டினா ஒரு மாசையும் காமிக்க முடியாது, ஒன்றுத்தையும் காமிக்க முடியாது.
இப்போ மாநாட்டுக்கு வந்தவங்க மாநாட்டுக்கு வந்தவங்க மட்டும்தான், இல்லை இல்லை
தமிழ்நாட்டுடைய சீமானுடைய மாற்றம் வேற, நாம் தமிழர் கட்சியினுடைய மாற்றம் வேற.
மாநாட்டுக்கு வந்தவங்க மட்டும்தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க.
ம்
மாநாட்டுக்கு வராதவனும் ஓட்டு போடுவான். மாநாட்டுக்கே இத்தனை பேர் வராங்கன்னா அப்போ ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பேசணும்.
ம்
அந்த கட்சிக்கான ஒரு மதிப்பை நம்ம கொடுக்கணும், சரிங்களா?
ம் ம்
நம்ம கூட சேர மாட்டேன்ட்டாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்ட்டாருங்கிறதுக்காக காழ்ப்புணர்ச்சி, அதுக்காக ஒரு காழ்ப்புணர்ச்சி எடுத்துக்கிட்டு
நீங்கள் வந்து பின்ன அதுதான் ஐயா, திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்று எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் திருவள்ளுவருக்கு மாலை போட்டு நாங்கள் வந்து தமிழர்கள், நாங்கள் வந்து திருவள்ளுவர் ஐயா மரியாதை செலுத்தி நாங்கள் கட்சிக்குள்ளே இறங்குறோம், அரசியலுக்குள்ளே, தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ளே இறங்குறோம் அப்படின்னா பரவாயில்ல.
ம்.
நீங்கள் இவ்வளோ நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு திராவிடத்தை ஒழிச்சு தப்புன்னு தெரிஞ்சு ஒழிச்சு பெரியாரெல்லாம் ஒழிச்சிட்டு வரும்போது நான் வந்து கட்சி தொடங்குறேன், பெரியாருக்கு மாலை போட்டால் கோவம் வருமா வராதா?
பெரியாருக்கு மாலை போட்டதான் இப்போ சிக்கலாயிடுச்சு.
ஏன் போடணும்? உங்களுக்கு பெரியார் பற்றி தெரியுமா?
அப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, முன்னாடியே வந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட நான் யார் யாருக்கெல்லாம் மாலை போடலான்னு கேட்டு வாங்கி எழுதிட்டு போயிருக்கணும்.
அதெல்லாம் பொது அறிவு இருந்தா அவர் செய்யட்டும். கட்சி நடத்துறாரு இல்லையா, முதல்ல திருவள்ளுவருக்கு மாலை போட்டோம். திருவள்ளுவர் அடிவானவரா பெரியாரு? என்ன கருத்தை சொல்லிட்டாரு? உங்களுக்கு வேணும்னா கர்ப்பப்பை வச்சுக்க அப்படின்னுவாரு, பாப்புலேஷன் வேணும் அதனால கர்ப்பப்பை வச்சுக்கினாரு, இல்லை அறுத்து போடுனுவாரு. இவங்க தான் தாலி வந்து முக்கியம், தாலி கட்டணும் அப்படின்னுவாங்க. வீரமணி போய் எல்லாரும் தாலியும் அறுத்து விடுவாரு.
இந்த கர்ப்பப்பை விஷயத்துக்கெல்லாம் நிறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க.
நிறைய விளக்கம் கொடுத்துருக்காங்க ஐயா, எல்லாம் முட்டாள்தனமான விளக்கங்க ஐயா.
அதை நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா நான் ஒவ்வொரு தடவையும் திரும்ப திரும்ப விளக்கம் கொடுக்க முடியாது.
நிலா மாதிரி பெரியாரு, இந்த பக்கம் பார்த்தா பிரைட்டா இருக்கும், அந்த பக்கம் பார்த்தா ஒன்றும் இல்லை இருட்டா இருக்கும்.
இல்லை இல்லை சொல்றேன். அந்த
நீங்க இந்த பக்கத்தை மட்டும்தான் பாக்குறீங்க, இந்த பக்கத்தை யார் பாப்பா?
காலத்துல எத்தனை குழந்தை பெற்றுப்பாங்கன்னு தெரியுமா? என்னென்ன நோய் பெண்களுக்கு வரும் தெரியுமா?
ம் ம்
குழந்தை பெற்றுக்கிற எந்திரமா மட்டுமே உன்னை பயன்படுத்துறாங்க.
ம் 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 ம்
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கர்ப்பப்பை. அந்த கர்ப்பப்பை உன்கிட்ட இல்லைன்னா உன்னை எந்த ஆணும் குழந்தை பெற்றுக்கிற எந்திரமா உன்னை பயன்படுத்த மாட்டான், உன்னை மதிப்பாங்கிறதுக்காக சொன்னது.
ம் ம்
எந்த கான்டெக்ட்ல எதுக்கு சொன்னாங்கங்கிறது தெரியாம இப்படி சொல்லிட்டே இருக்கிறதுனா எந்த பயனும் இல்லை.
ம் ம். சரி, தமிழ் எதுக்கு சனின்னு சொல்லணும்? தமிழை வந்து முட்டா பைய காட்டு மிராண்டி, தமிழ் வந்து சனின்னு எதுக்கு சொல்லணும்?
ம். தமிழன் காட்டு மிராண்டி, தமிழன் காட்டு மிராண்டின்னு சொன்னாரா, தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரா?
அப்போ நீங்கள் பெரியார் வந்து அறிவாளி. ம். தமிழன்னா காட்டு மிராண்டி எதுக்கு சொல்லணும்? உன்ன மாதிரி எப்போதுருந்தோ வந்து பேசணும் கிடையாது, புரியுதுங்களா?
எதுக்கு சொன்னாருன்னா அந்த நம் நம்
பெரியார் மாதிரி வந்துட்டு திடீர்னு எங்கேருந்தோ முளைச்சிட்டு வந்துட்டு தமிழை நாங்கள் தான் வளர்த்தோம் அப்படிலாம் கிடையாது.
இப்போ சொல்றேன்.
ஔவையார் காலத்துலேருந்து இங்கே பாடம் இருக்கு, புரியுதுங்களா? அவங்களும் கல்வி படிச்சு தான் புலமை வாங்கிட்டு தான் எழுதுனாங்க.
சரி சரி சொல்றேன். தமிழை ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு சீமான் அவர்களே ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த வீடியோ இப்போ போட்டு காட்டட்டுமா?
அது உங்கள் விருப்பம், நீங்கள் போட்டு காட்டுறீங்களா காட்டுறீங்களா? எங்களுக்கு வந்து நாங்கள் படிக்கிறோம்.
புரியல. நீ இல்லை, எனக்கு புரியல.
இருங்க நான் சொல்லிடுறேன்.
இப்போ நீங்க இப்ப இல்ல இப்ப நீங்க இப்ப தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு நீங்க திட்டுனீங்களா இல்லையா?
பெரியாரை வந்து நாங்கள் படிக்கிறோம். படிக்கும்போது அவர் இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு. ம். திட்டினா பேர் என்ன
உங்கள் அண்ணன் சீமான் அவர்களே அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரே, அந்த விளக்கத்தை நீங்க பார்க்கலையா நான் கேட்கிறேன்.
ஐயா? அவருக்கு இருக்க அறிவு வேற, எனக்கு இருக்க அறிவு வேற. அவரு நானும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவருக்கு எவ்வளோ வயசாகுது?
ஏங்க அவர் ஆதரிக்கிற ஒண்ணை நீங்க எதிர்க்கிறீங்க, அப்போ சீமான் அவர்களே எதிர்க்கிறீங்களா நான் கேட்கிறேன்.
எனக்கு இப்போ தான் 15 வயசு ஆகுது. யாரை எதிர்க்கிறோம் எதிர்க்கலங்கிறது அடுத்த விடயம். நான் என்ன சொல்கிறேன், சீமான் அவர்களோட அறிவு வேற, அவர் படிக்கிற புத்தகங்கள் வேற, அவர் செய்கிற அரசியல் வேற, நான் படிக்கிற அரசியல் வேற, நான் பார்க்குற கோணத்தில் அரசியல் வேற.
இந்த புரியல எனக்கு. இல்ல நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன்.
எனக்கு பெரியார் கெட்டவர் யார் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு.
ம்.
தமிழ் தேசியவாதிகள் முன்ன இருந்தப்ப
அப்போ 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 வந்து நீங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க, இந்த மாதிரி தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாருன்னு.
ம்.
என்ன காரணத்துக்காக சொன்னாரு அப்படின்னு பலர் நான் முடிச்சுக்கிறேன்.
சரி, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய கொள்கைகளை திருடி 1935ல ம்
என்ன காரணத்துக்காக நான் முடிச்சுக்கிறேன். என்ன காரணத்துக்காக சொன்னாருன்னு பலர் விளக்கம் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
மற்றவங்களோட விளக்கத்தை நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா அவங்களா தீக்காக்காரங்க, பெரியாரிஸ்ட் பொய் சொல்லுவாங்கன்றீங்க. நீங்க மதிக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களே விளக்கம் கொடுத்திருக்கிறாரே, அதையாவது மதிப்பீங்களான்னு கேட்கிறேன்.
ம் ம். கொடுக்கணுங்க ஐயா. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களை மாதிரி அவங்கள மாதிரி பெரியாரிஸ்டுகள் சொல்கிற மாதிரி பெரியார் மட்டும்தான் தலைவர் இல்லை, எங்களுக்கு 1008 பேர் இருக்காங்க. 1008 பேர் ஒவ்வொரு மாதிரி எழுதி வச்சிருக்காங்க பெரியாரை. ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் பெரியாரை படிக்கும்போது அவர் பண்ணது எல்லாமே துரோகம் தான், அடுத்தவனோட கொள்கையை திருடி அவர் வந்து பேசியிருக்காருங்கிறது வெளிப்படுது.
ம்
அப்போ நாங்கள் சொல்கிறோம், ஏ தமிழனோட கொள்கையை திருடி தான் நான் பேசியிருக்காப்புல, அவன் சொன்னதான் இவன் சொல்லியிருக்கான், இவன் என்னடா பெரியாரு, அப்போ எங்களுக்கு தான்டா பெரியாரு அப்படிங்கிறோம்.
ம் அப்ப தவெக பெரியாரை வந்து கொள்கை தலைவராக சொல்லிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க.
கொள்கை தலைவரா அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லலைங்க ஐயா. நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் வந்து திராவிட கொள்கையை வந்து அடித்து சுக்குநூறாக உடைக்கும் போது அது உடையிற கட்டத்தில் போயிட்டு அதை நீங்கள் தூக்கி நிறுத்துறீங்க.
அவங்க சொல்லியிருக்காங்கல்ல கொள்கை தலைவர்னு. ம்
அப்போ அதை கொண்டு வந்து எனக்கு எவ்வளோ வயிற்றுச்சலாக இருக்கும். இவ்வளோ நாள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் திராவிடம்.
இல்ல, திராவிட மாடல்னு சொல்ற அரசு தான் இங்க இருக்கு.
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன் இருங்க.
அவங்க வெற்றி பெற்று மக்கள் ஆதரவை பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்காங்க.
திராவிடம் செஞ்சது எல்லாமே தமிழனுக்கு துரோகம், தமிழருக்கு துரோகம் அப்படின்னு தெரியுது. அப்போ நீங்கள் வந்து திராவிடம் செஞ்சது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படின்னும் போது அப்போ எவ்வளோ கோவம் வரும். நாங்கள் வந்து அவனை பழி தீர்க்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். அவனை கிட்டத்தட்ட முடிய போகுது அவன் வாழ்க்கை. அப்போ வந்து அவனை நான் காப்பாற்றுறேன், அவனுக்கு நான் சர்வே பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் எவ்வளோ நாள் எவ்வளோ உழைச்சிருப்போம் திராவிடத்தை உடைக்கிறதுக்கு, எவ்வளோ சீமானை எவ்வளோ கிண்டல் பண்ணிருக்காங்க, எவ்வளோ இதை தாண்டி 36 லட்சம் பேரை கஷ்டப்பட்டு ஓட்டு போட வச்சா நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு திசை திருப்பி விட்டுருவ, திராவிடம் ஒன்று தமிழ் தேசம் ஒன்றுன்ட்டு.
இல்ல கிட்ட சொல்றேன்.
உங்கள் கட்சியில் யாருக்காவது ஒருத்தருக்கு திராவிடனா என்ன தமிழ் தேசம்னா என்னன்னு தெரியுமா? இல்லை பெரியார் பேசினாருங்கிறீங்க, பெரியார் பேசினது என்ன தெரியுமா? இது எதுவுமே தெரியாமல் தளபதி கத்துறவங்களை மட்டும் ரசிகராக வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன கட்சி நடத்துறீங்க?
ம்
நீங்களே வந்து இன்னும் அரசியல் மயப்படலை. நான் வந்து ஒரு நடிகன், I am super star அப்படின்ற ஒரு இதில் இருக்கீங்க.
ம்
நீங்கள் முதல்ல அரசியல் மயப்படுங்க, அப்புறம் உங்கள் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துங்க.
ம்
அவங்களும் சினிமா மயப்பட்டு தான் இருக்காங்க, நீங்களும் சினிமா மயப்பட்டு தான் இருக்கீங்க.
ம்
எப்போ நீங்கள் உங்கள் கேபினை விட்டு இறங்கி வரீங்களோ, எப்போ சட்டை வேர்க்க வேர்க்க நின்று பேசுறீங்களோ, அப்போ தான் உங்களால் தலைவராக முடியும்.
ம் இல்லை, இதை எந்த சினிமா ஸ்டார் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்களுடைய ரசிகர்கள் தான் முதல்ல தொண்டர்கள் ஆவாங்க.
ம். ஆனால் இங்கே ஆவலை அப்படிங்கிறது தான் பெரிய தொல்லையாக இருக்குது.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கட்சி தொண்டர்களை வந்து அரசியல்படுத்த முடியும்.
ம்
அவரும் வந்து இந்த மாதிரி மேடைகளில் பேசும்பொழுது புத்தகங்கள் படிங்கன்னு சொல்றாரு, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்கன்னு சொல்றாரு.
ம்
அவங்க ஒரு ப்ராசஸ்ல இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் கற்றுக்குவாங்க. இப்போவே வந்து எடுத்த உடனே அவங்களுக்கு தளபதி தளபதின்னு கத்த மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்றது மூலமா ஒன்றும்
ம். வேற என்ன, நான் என்ன சொல்றேன்னா, 26 நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்ல தெரியுதுல.
ம்
எந்த ரீதியில் நீ வந்து சொல்கிற 26 உங்கள் தலைவர் தான் ஜெயிப்பான்ட்டு?
இப்போ நாம் தமிழர் கட்சி எந்த நம்பிக்கையில சொல்றாங்களோ அதே நம்பிக்கையில தான் அவங்களும் சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, வெற்றியோ தோல்வியோ சந்திக்கிறதுக்கு தயார். யாருமே வந்து சீமான் தான் வெற்றி பெறன்னு நான் சொல்லலை, அந்த கட்சியில் இருக்கவங்களும் சொல்லலை சீமான் தான் வெற்றி பெற, நாம் தமிழர் தான் ஆட்சி அமைக்கணும்னு யாரும் சொல்லலை.
ம்
வெற்றியோ தோல்வியோ சந்திக்க தயார் அப்படிதான்.
தாவேக்காவும் நாம் தமிழரும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாரும் கூட்டணி வச்சு போட்டியிடும் பொழுது இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனிச்சு போட்டிட்டா அது எந்த அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ப்ளஸ் பாயிண்ட் அமையும்னு தெரியல. ஏன்னா இவங்களும் வந்து விஜய் அவர்கள் ஒரு தமிழர் தான், அவர் வரட்டும், ஒரு தகுதியை மட்டும் வளர்த்துக்கட்டும், அவருக்கு இந்த மண்ணை ஆளக்கூடிய உரிமை இருக்கு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நோக்கம்.
அதை அதை தான் சொல்கிறோம்.
அந்த அடிப்படையில மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த ஒரு திராவிடத்தை மட்டும் அவர் தூக்கி பிடிக்கிறாரு, அதை ஒண்ணு மட்டும் சமரசம் செஞ்சுக்கிட்டு கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல கிடையவே கிடையாதா?
அவர் சமரசம் செஞ்சுட்டு வந்தாருன்னா, திராவிடம் இல்லை தமிழ், நாங்கள் தமிழ் தேசியம் தான் அப்படின்னு செஞ்சுட்டு வந்தாருன்னா ரெண்டு தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து, ஆமாம் அவரு செஞ்சுட்டு வரணும்.
அவர் சமரசம் செஞ்சுட்டு வரணும்.
ஏன்னா அவரு தான் திராவிடனாரு. தமிழ் நாம் தமிழர் கட்சி சொல்லாது திராவிடன்ட்டு. அவர் திராவிட கொள்கையை விட்டு கொடுத்துட்டு தமிழ் தேசியத்துக்குள்ளே நம்ம தமிழர் அப்படின்னு உணர்ந்து வந்தாருன்னா அவர் கூட ரெண்டு தமிழ் தேசிய கூட்டணிகளும் இணைஞ்சு தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படி இல்லைன்னா நீங்க தனிச்சு தான் போட்டியிடுவீங்க.
நான் தனிச்சு தான் போட்டிடுவோம்.
அவங்க தனித்தோ இல்லை அவங்க ஒரு கூட்டணி வச்சோ போட்டியிட போறாங்க.
அவங்க அப்படியே திருத்திட்டு வந்தால் கூட அதை மேலிடம் தான் முடிவு எடுக்கணும், நம்ம கிடையாது.
ஆனா இப்ப நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி ஆயிட்டீங்க, 8% வாக்குகளும் பெற்றிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனா தவெக வந்து தனித்து போட்டிட்டாலே 12% மேல வாக்குகள் வாங்கலாம் அப்படின்னு நிறைய ஜேர்னலிஸ்ட் சொல்றாங்க, பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க பணம் கொடுத்தா இந்த மாதிரியான செயல்கள் நடக்கும். இன்னைக்கு வரைக்கும் விஜய் வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவரோ அதில் பெரிய ஆளுமையோ கிடையாது. ஊடகம் தான் பலூன் போல ஊதி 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 விஜயை வளர்த்துக்கிட்டு இருக்கு. சமீபமாக ஒரு சர்வே கூட வந்தது, 8.5% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் மாறின ஒரு நாம் தமிழர் கட்சி. அதை வராமல் திமுக, அதிமுக, தவெக. எப்போ வந்து தவெக எப்போ வந்துருக்குமா? ஒரு தேர்தலில் நின்றுச்சா?
இல்லை இப்போ உங்க மதிப்பீட்டின்படி தவெக எத்தனை சதவீத வாக்கு வாங்கும்னு கேட்குறேன்.
என்ன சும்மா கதை விடுங்க. அது தெரியாது. திமுக வாக்கிய நான் எங்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி வாக்கியே சொல்லலை, தவெக வாக்கிய எப்படி சொல்றது?
இல்லை இப்போ நீங்க அப்படிதானே சொல்ல வரீங்க, நாங்க 8.5% வாங்கிட்டோம், அவங்கள வந்து ஊடகங்கள் தான் ஊதி ஊதி பெருக்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்க அவ்வளோ ஒர்த்து இல்லை தவெக அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. அதுதான் கேட்குறேன், உங்களோட மதிப்பீட்டில் எத்தனை சதவீத வாக்கு அவங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒருத்தர் வந்து ஏற்கனவே மையமாக இருந்து ஒரு மையத்துக்குள்ளே போயிட்டாப்புல, இன்னொருத்தர் நான் மையம் அப்படிங்கிறாரு. அவர் எந்த மையத்துக்குள்ளே போவார் அப்படிங்கிறது தெரியல. நிறைய மையம் இருக்குது, எந்த மையத்துக்குள்ளே போவாருங்கிறது கேள்விக்குறி.
நன்றி.
சந்திப்போம் அவர் எந்த மையத்துக்குள்ளே போகிறாரு அப்படிங்கிறத.
நன்றி.
நன்றி.